ஹலோ மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்மளோட YouTube channel Andimadam to America க்கு subscribe பண்ண எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, கண்டிப்பாக இந்த வீடியோ ஸ்பெஷலாக கார் லவர்ஸ்க்கான வீடியோ தான் இது. ஏன்னா நம்ம பார்க்க போகிறது பழங்காலத்து ஃபோர்ட்ஸ் கார் வகைகள் தான், அதாவது வின்டேஜ் கார்கள்.
சும்மா ஒரு செகண்ட் தான்டா.
இந்த ஷோவுக்கு மொத்தமாக எப்படியும் 100க்கு மேலே கார்கள் வந்திருக்கும். ஆனால் அந்த காரெல்லாம் பார்த்தா பழைய கார் மாதிரி தெரியவே இல்லை. அவ்வளோ அழகாவும் நீட்டாகவும் மெயின்டைன் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த கார்ஸோட ஓனர்ஸ் எல்லாம் மேக்சிமம் ஏஜ்டு பீப்புளாக தான் இருக்காங்க. இங்கே வந்து ஒரு கார் ஓனர் கிட்ட பேசும்போது தான் தெரிஞ்சுது, அந்த கார் வந்து அவங்க அப்பாவோட காராம். இவரே இப்போ தாத்தா மாதிரி இருக்காரு. ஸோ ஜென்ரேஷன் ஜென்ரேஷனாக இந்த காரை வந்து பயன்படுத்திட்டு வந்துட்டு இருக்காங்க. கேட்கவே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு.
ford பார்த்தியா? அந்த காலத்து ford.
இந்த வீடியோ பார்க்குற கார் லவர்ஸ் எல்லாம் மறக்காம லைக்கை போட்டுட்டு பாருங்க.
எல்லாமே ford தான் இருக்குடா.
இங்கே வந்திருந்த கார்லேயே ரொம்ப பழமையான கார் மாடல் வந்து ford மாடல் டி. அதாவது அந்த இயர் வந்து 1908லேருந்து 1927 வரைக்கும் இந்த மாடல் டி இருந்திருக்கு. இந்த ford காரை முதல் முதலாக கண்டுபிடிச்சவர் பேர் வந்து hendry ford. இவர் 1896ல முதல் முதல்ல கண்டுபிடிச்ச கார் எப்படி இருந்துச்சுன்னா, 4 சைக்கிள் வீலை வச்சு பண்ணியிருக்காரு. அதாவது 4 ஹார்ஸ் பவர் என்ஜினை. அது மட்டும் இல்லாமல் அப்போ அந்த கார்ல ஸ்டியரிங் வீலும் கிடையாதான். அதுக்கு பதிலாக உழவை யூஸ் பண்ற டில்லரை வச்சு பண்ணியிருந்திருக்காரு. இதுல இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டர் என்னன்னா, அவர் அப்ப கண்டுபிடிச்சப்ப ரிவர்ஸ் கீரே கிடையாதான். ஒன்லி ஃபார்வர்ட் கீர் தானா அந்த கார்ல. மக்களை பார்க்குற உங்களுக்கு எந்த கார் ரொம்ப பிடிக்கும்னு கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இந்த ford கம்பெனியில் வந்த ஃபர்ஸ்ட் காரோட மாடல் என்ஜின் பவர் 4 ஹார்ஸ். ஆனால் இப்போ வந்து இருக்கிற கார் மாடலோட பவர் வந்து 760 ஹார்ஸாம். இந்த ford கம்பெனி america வுக்கு அப்புறமா ஃபர்ஸ்ட் ஓவர்சீஸ் பிரான்ச்சா பிரான்ஸ் நாட்டில் 1908ல பாரிஸ்ல ஓப்பன் பண்ணியிருக்காங்க. கண்டிப்பா இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். கண்டிப்பா லைக் பண்ணிடுங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியில யாரெல்லாம் கார் லவர்ஸ் இருக்காங்களோ அவங்களுக்கு கண்டிப்பா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்க. Thanks for வாட்சிங். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோல பார்க்கலாம். பாய் பாய்.